ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு சூப்பர் ரீசேல் பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலைக்கு வீடுகளுக்கு நடுவில் விற்பனைக்கு வந்திருக்குது. இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோன்னா திருநெல்வேலி பேட்டைக்கு பக்கத்தில் திருப்பணிக்கரசர் குளத்தில் திருமால் நகர்னு சொல்லிட்டு மயன் மந்திரம் வந்து ஒரு ஆயிரம் ஃப்ளாட் போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு வீடுகளுக்கு மேலே வந்துட்டு அந்த வீடுகளுக்கு நடுவில் உள்ள ஒரு ஃப்ளாட்டை தான் ரீசேலுக்கு வந்திருக்க ஃப்ளாட்டை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கார்னர் ஃப்ளாட்டு. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது தான் திருப்பணிக்கரசர் குளம் மெயின் ரோடு. இந்த ஆர்ச்சி தான் திருமால் நகர். இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி வசதி எல்லாமே இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட்டு தான். எல்லா வீடுகள்லையுமே மக்கள் குடியிருக்கிறாங்க. ஒரு ஐநூறு வீடுகள் வரைக்கும் உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே தான் நம்ம பார்க்க போகிற ஃப்ளாட் வந்து வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சென்ட் ஃப்ளாட்டு. அதாவது பார்த்திங்கன்னா கிழக்கையும் தெற்கையும் ரோடு வந்து வருது. கிழக்க வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடு, தெற்கே இருபது அடி ரோடு, இந்த மாதிரி ரெண்டு இது வருது. கிழக்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு அடியும், தெற்க வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடியும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வருது. நீங்கள் மூணு சென்ட் ஃப்ளாட்டுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் வருது. நீங்கள் ரெண்டு ஃப்ளாட்டாக பிரித்து கூட நீங்கள் கட்டினா கூட கட்டிக்கலாம், இல்லை ஒரே இதாக வாங்கிக்கலாம். ஸோ பிளாட்டோட அளவு பார்த்திங்கன்னா மூணு சென்ட் தான். விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மட்டும்தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல இப்போ ரிங் ரோடு ப்ராஜெக்ட் வந்து இந்த லேஅவுட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு புறவழிச்சாலை கொண்டாநகரம் உங்களுக்கு இந்த தாளையத்தெல்லாம் கனெக்ட் பண்ணுற மேற்கு புறவழிச்சாலை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்தில் தான் வருது. அதனால் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் இப்போவே நிறைய புது புது லேஅவுட்லாம் போட்டு ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே கால் லட்ச ரூபாலேருந்து மூணே கால் லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. புதுசாக போடக்கூடிய ஃப்ளாட்டுகள் எல்லாமே. இதை தாண்டியே ஃப்ளாட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு நடுவில் இருக்கிறதுனால நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறினாலும் உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கும். நீங்கள் குடியேறிக்கிடலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு வீடுகளுக்கு வீடுகளுக்கு வீடு கட்டுற மாதிரி ஃப்ளாட் வந்து வாங்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப அபூர்வம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் மூணு சென்ட் ஃப்ளாட்டு. வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். இது பார்த்திங்கன்னா டைரக்ட் ஓனரோட நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்களோட ப்ராப்பர்ட்டி தான். இவங்களோட ப்ராப்பர்ட்டி ஆல்ரெடி கிருஷ்ணாபுரத்தை ப்ராப்பர்ட்டி தந்திருந்தாங்க. அதை நம்ம சேல் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது. இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சென்டோட ரேட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மட்டும்தான். சரிங்களா? இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நேராக அந்த ஆர்ச்சிலேருந்து வர ரோடு, அதுலேருந்து ரைட் திரும்பி உள்ளே வந்தோம்னா ஒரு சின்ன கட்டிங் பண்ணோம்னா எல்லாமே ஒரு தார் ரோடு இருக்குது. தார் ரோடு இல்லாதெல்லாம் இல்லை, எல்லாமே தார் ரோடோடய உங்களுக்கு வருது. எல்லாமே நம்ம வந்துக்கிட்டு இருக்க வழியில் எல்லாமே உங்களுக்கு வீடுகள் தான் இருக்கும். இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா இந்த லெஃப்ட் சைடில் இந்த வீடுகள் இருக்குது பார்த்திங்கன்னா இது வந்து தெரு. இது இதுக்கு தெருக்கு அப்படி ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் அந்த ஃப்ளாட் வந்து இருக்குது. நம்ம பார்த்து ரைட் சைடில் இந்த மரம் இருக்குது பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ளாட்டு. நம்ம போய்கிட்டு இருக்கிற ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு தெற்கு உள்ள ரோடு, முப்பது அடி ரோடு. இந்த ரோடு இந்த வீட்டுக்கு ஜஸ்ட் மேல் பக்கம் தான் இந்த ஃப்ளாட் வந்து வருது. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தெரு. இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. இந்த தெருவுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டு இந்த மரத்துக்கு பக்கத்தில் தான் வருது. தெற்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி ஃப்ரண்டேஜ், இது இருபது அடி ரோடு. இங்கே மொத்தம் தான் உங்களுக்கு வீடுகள் வரல. இந்த பக்கம் தார் ரோடு எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.